அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் பார்த்தா தான் சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பெயர், இந்த நாலு டீட்டெயில்ஸுமே கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சு வைங்க. தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன்னனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். நேரடியாக நீங்கள் வந்து மீட் பண்ணோம் அப்படின்னா சென்னையில் நங்கநல்லூரில் தில்லைகங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸில் நம்ம ஆஃபீஸ் இயங்கின்னு இருக்கு. ஸோ நேரடியாகவும் நீங்கள் வந்து பார்க்கலாம். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. இன்றைய நாள் ஜனவரி முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, சோபக்கிருது வருடம் தை மாதம் பதினாறாம் திருநாள், உத்திரம் நட்சத்திரம், கன்னிராசி, சதுர்த்தி திதி, கும்பராசி அல்லது கும்பலக்னம், அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு, அதாவது வெந்நீரில் கொஞ்சோண்டு பசு நெய் ஊற்றி சாப்பிட்டு போயிடுறது நல்லது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே இன்றைய நாள் காரிய சித்தி ஏற்படும். மிகப்பெரிய வெற்றியை இன்றைய நாள் நீங்கள் கொண்டாடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாத்துலேயுமே வெற்றி, இது வெற்றி கிடையாதுன்னு, ஆனால் பயங்கர போராட்டம், பயங்கர ப்ரெஷர், பயங்கரமான போர் ஏற்படும். அந்த போரை நீங்கள் ஜெயிப்பீங்க. ஆனால் போருக்கான ஆயுத்த பணிகளை நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியதை வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ணக்கூடிய காரியங்கள் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். பொதுவாகவே மன அமைதி இன்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு மன அமைதி பெறுவீர்கள். சிவபெருமான் கோவிலுக்கு போய் ஒம்பது தடவை சுற்றணும். விபூதி இட்டுட்டுங்க, மனசை சந்தோஷமாக இருப்பீங்க. அப்பா மூலியமாக பெரியவங்க மூலியமாக ஏற்படக்கூடிய சங்கடங்கள் கொஞ்சம் நிவர்த்தி பெறும்னு சொல்லலாம். ராசியா நிறம் சாம்பல் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை, தொழில், அந்தஸ்துகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு பிளான் எக்ஸிக்யூட் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆனால் பல பேர் எதிரியாக இருப்பாங்க. அந்த பிளான் எப்படியாவது எக்ஸிக்யூட் பண்ணியே தீரணும்னு ஜெயிச்சு நிற்கக்கூடிய நாளாக இருக்கும். நிறைய சண்டைகள் சச்சரவுகள் ஏற்படும், ஆனால் ஜெயிச்சிருவீங்க. முக்கியமான காரியங்கள் எல்லாமே கொஞ்சம் தள்ளி போய் அதுக்கப்புறம் நடக்கிற மாதிரி தான் வரும். ஆனால் நடத்தணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன ஐதி மன அமைதி, மன சங்கல்பம்னு ஒன்று சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு விஷயத்தை நான் என்னால் செய்ய முடியுங்கிற ஒரு தைரியம் வேணும் பார்த்தீங்களா, அந்த தைரியம் என்ற நாள் கண்டிப்பாக ஏற்படும். இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு அருமையான வேலை கிடைக்கும். சில பேருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். சில பேர் வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இந்த மாதிரி விற்பனை சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயங்கர ஷார்ப்பாக பேசுறது. பொதுவாக இன்றைய நாள் வந்து டென்டிஸ்ட் யார் இருந்தீங்கன்னா, கண் டாக்டர் யார் இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் சூப்பராக இருக்கும். ஆப்தமாலஜிஸ்ட் அண்ட் டென்டிஸ்ட் இவங்க ரெண்டு பேருக்குமே நல்லாயிருக்கும். மற்றபடி இன்றைய நாள் உங்கள் அப்பாவுடைய பேச்சை கேட்டு நடப்பது ஏற்றத்தை கொடுக்கும். பொதுவாகவே இன்றைய நாள் பணப்புழக்கத்துக்கு தாராளமாக கிடைக்கும். சில பேர் கடன் வாங்கக்கூடிய பிராப்தம், அது கடன் கிடைக்கும், அதனால பயப்பட வேண்டியதில்லை. ருத்ரம் வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். முடிஞ்சால் ருத்ரத்தை வந்து பாராயணம் பண்ணுங்க, மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இயற்கையாகவே வந்து மருத்துவம் நன்னா அறிந்த தெரிந்த நபர்களில் உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஒன்று. பொதுவாக நீங்கள் தொட்டு கொடுத்தீங்கன்னா அது உடனே சரியாயிடும், எதுவாக இருந்தாலும் சரி. மாத்திரை யாராவது உடம்பு சரியில்லைன்னு கொடுத்தீங்கன்னா மாத்திரை அவங்களுக்கு உடனே சரியாக போயிடும். ரொம்பவுமே ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமோகமான ஒரு நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நிறைய பேருக்கு இந்த நாள் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலிமா, கவர்மெண்ட் மூலிமா வரக்கூடிய, அப்பா மூலிமா வரக்கூடிய, உங்கள் பாஸ் மூலியமாக, உங்கள் மூத்த பையன் மூலியமாக வரக்கூடிய காசு பணம் வந்து சேரும். நிறைய நல்ல விஷயம் நடக்கும். பசங்க, அதாவது பசங்களோட குடும்பத்தில் இந்த நாள் ஒரு நல்ல காரியம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி பராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் க குங்குமம் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய விஷயங்களுக்கு இன்றைய நாள் பயணங்கள், சொந்த ஊரை விட்டு சில இடங்களில் ஃபாரின் போகணும்னு ட்ரை பண்ணக்கூடிய ஆட்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக ஏற்படும். கலிஃபோர்னியாவுக்கு ட்ராவல் பண்ணுவீங்க, யூஎஸ்க்கு ட்ராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் சென்னையில் இருந்தீங்கன்னா ட்ரிப்ளிகேன் போயிட்டு வருவீங்க. சில பேர் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. சில பேர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டில் போய் ஒரு வேலை முடிச்சுட்டு வருவீங்க. இந்த மாதிரி பல காரியங்கள் நடக்கும். ஏன்னா ஹெச்ஆராக கன்வெர்ட் ஆகக்கூடிய ஆட்களுக்கு யோகத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உலகளந்த பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விருச்சிகம் ராசி அப்படின்னு சொன்னாவே ரொம்ப முக்கியமான வழிபாடுகளில் விநாயகர் வழிபாடு. விருச்சிகத்தை குடிக்கக்கூடிய இடம்னா கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த மாதிரி இடங்கள்லாம் கனெக்ட் ஆகும். அதில் ஆவாரம்பாளையம் அப்படிங்கிறது விருச்சிகத்தை கனெக்ட் ஆகும். அதில் ரொம்ப முக்கியமாக விநாயகர் கனெக்ட் ஆகிறதுனால அஷ்டாம்ச விநாயகருடைய கோவில் இருக்கிறது. அருமையான கோவில். அந்த கோவிலுக்கு போய் நீங்கள் உங்களுக்கான தான தர்மங்கள் செய்வது, உங்களுக்கான தான தர்மங்கள் மட்டும் கிடையாது, உங்களுக்கு பிராயச்சித்தம், ஹோமம் என்னவாக இருந்தாலும் சரி அந்த இடத்துல பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். இது வந்து சயின்டிஃபிக்காகவும் லாங்கிடியூட் லேட்டிடியூட் மூலியமாகவும் கனெக்ட் ஆகக்கூடிய இடம். ஒருவேளை கோயம்புத்தூர் இந்த கொங்கு பெல்ட்டில் இருக்கக்கூடிய வாசிகள் யாராக இருந்தீங்கன்னா ஆவாரம்பாளையத்தில் இருக்கக்கூடிய அஷ்டாம்ச விநாயகர் கோவிலுக்கு போய் உங்கள் வழிபாடுகளை செலுத்துவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வயலட் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பணம் ரீதியாக முதலீடுகள் ஏதாவது போடணும்னா கண்டிப்பாக போடலாம், பணம் வரும். எதுவாக இருந்தாலும் சரி முதலீடுகள் வெற்றி பெறும். அது கவர்மெண்ட் எய்டட் ஸ்டாக்ஸ்ன்னு சொல்லுவோம். டெரிவேட்டிவ்ஸ்லாம் இன்றைய நாள் நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதனால் பொதுவாகவே தாமதமாயின்றக்கூடிய விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு விஷயத்தை இதுக்கு மேலே பண்ண முடியாதுங்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி ஜெயிக்க முடியும். ஆனால் அவசியம் இல்லாமல் எதற்காகவும் யாருக்காகவும் போய் பரிஞ்சு பேசக்கூடாது. அதாவது இவங்க நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி சர்டிஃபிகேட் கொடுத்துடாதீங்க, அதுலேயே பிரச்சனை ஏற்படும். யாருக்கு நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்களோ அவங்களே எதிரியாக மாறுவாங்க இன்றைய நாள். அது ஒன்று. ரெண்டாவது, தாராளமான ஒரு மனசுங்கிறது இயல்பாகவே உங்களுக்கு இருக்கும். அதில் இன்றைய நாள் வந்து உங்கள் உழைப்பு ரொம்ப முக்கியம்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாளாக இன்றைய நாளை கருதலாம். இந்த நாளில் அவசியம் இல்லாமல் தலை வே அதாவது பிரச்சனைகளுக்குள்ளே போகக்கூடாது. தலை மண்டையடின்னு சொல்லுவோம். சில பேருக்கு உடல்நிலைகள் பாதிப்பு, சில பேருக்கு ஜுரம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள்லாம் வரும். கவனம் தேவை. மூக்கடைப்புன்னெலாம் சொல்லுவோம்ல, அதெல்லாம் நடக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்ல தண்ணீர் சாப்பிடுங்க. ரிஃபைன் பண்ணதில் வெந்நீரை வச்சு குடிச்சதுக்கப்புறம் ஏற்றத்தை கொடுக்கும். அதாவது அதுக்கப்புறம் உங்கள் வேலைகளை ஆரம்பிக்கிறது ஏற்றத்தை கொடுக்கும். சூரிய நாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன அமைதி வேண்டும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்றைய நாள் பொதுவாகவே சண்டை இல்லாமல் ஒரு விஷயம் நடக்காது. பொதுவாகவே பாருங்கள், மீனத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபேமிலியில் யார் கணவராக இருக்காரோ அவர் தூரமாக போயிட்டே இருப்பார். இல்லை யார் மனைவியாக இருந்தாங்களோ அவங்க தூரமாக போயிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடிய யோகம் ரொம்ப கம்மியாக இருக்கும். இல்லைன்னா ஏதோ ஒரு மனக்குறை இருந்துகிட்டே இருக்கும். There will be always an எதிரி, there will be always a problem.
இந்த நாளில் பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். மற்றவங்க செய்யக்கூடிய விஷயத்தை ரொம்ப கவனமாக பார்த்து செய்வது நல்லது. வியாபாரத்தில் சிறந்து விளங்கும், அதில் தப்பே கிடையாது. எப்போவுமே ஒரு வேலையில் இருக்கும்பொழுது நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சரி, இன்றைய நாள் பொதுவாக யாருக்கு நல்லா இருக்கு, யாருக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் மகரம், இரண்டாவது ரிஷபம், மூணாவது கன்னி. மற்ற அத்தனை பேருக்குமே அவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இந்த நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோண குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.